இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 22 முதல் 36 முடிய. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர், வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெரும் காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும் போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். அவர்கள் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்தார்கள். இயேசுவை யாரென்று அறிந்துணர்ந்த அவ்விடத்து மக்கள் சுற்றுப்புறமெங்கும் ஆள் அனுப்பி எல்லா நோயாளர்களையும் அவரிடம் கொண்டு வந்தனர். அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலம் அடைந்தனர்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித மரியாவின் பெரும் கோவில் நேர்ந்தளிப்பு விழா, பனிமய அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கின்றது. அன்னை மரியாள் மிகச் சிறப்பாக காட்சி கொடுத்த பனிமயமாக கோடை காலத்திலே பனியால் மூடப்பட்டு காட்சி கொடுத்த அந்த நாளிலே நாம் பனிமய அன்னையை கொண்டாடக்கூடிய இந்த வேளையிலே அன்னை மரியாள் பனிமய தாய் நமக்காக நம்முடைய குடும்பத்திற்காக கானாவூர் திருமணத்திலே வல்லமையோடு பரிந்து பேசியது போல நமக்காக பரிந்து பேசுவார். அன்னை மரியாள் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும் அளவிற்கு ஆண்டவர் அவரை அருள் மிக பெற்றவராக ஆசீர்வதித்திருக்கின்றார். அந்த பனிமய தாய் இந்த நாளிலே உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் வல்லமையோடு பரிந்து பேசுவார். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு தனிமையில் இரவெல்லாம் ஜெபித்து கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி தந்தையை நோக்கி ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது ஒரு வல்லமையான ஜெபம். ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம், அதை நாம் சொல்லி ஜெபிக்கலாம். அதே போல அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று கபிரியேல் வானதூதரும் இன்னுமாக விவிலியமும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த அருள் நிறைந்த மரியே என்ற மங்கள வார்த்தை ஜெபத்தை சொல்லி ஜெபிக்கலாம். இப்படியாக பல ஜெபங்கள் நமக்கு எளிமையான முறையிலே இருக்கின்றன. அப்படி இந்த எளிய ஜெபங்களை சொல்லி ஜெபிக்கலாம். இன்னுமாக நம்முடைய சொந்த வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரிடத்திலே அவர் நம்முடைய தாயாக தந்தையாக இருக்கிறார், நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள் என்ற உரிமையோடு ஜெபிக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்யுங்கள். காலை எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்கிற ஒவ்வொரு வேளையிலும் நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது கடவுள் உங்களை, உங்கள் குடும்பத்தை இன்னும் ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்திலே அமைதி இருக்கும், உங்கள் குடும்பத்திலே சமாதானம் தங்கியிருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு துன்பங்கள் உண்டு, நம்முடைய பயணத்திலே தடைகள் உண்டு. இன்று நாம் நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோமே, இயேசு கிறிஸ்து கடல் மீது நடந்து வருவதை பார்த்த பேதுருவும் இயேசுவை போல கடல் மீது நடந்து வர முயற்சி செய்கிறார். அவருடைய எண்ணங்கள், அவருடைய நோக்கங்கள், அவருடைய ஆசைகள் எல்லாம் மிகச் சரியாக இருந்தாலும் கூட அந்த கடல் மீது நடந்த அந்த பயணத்திலே ஒரு சறுக்கல், அவர் மூழ்கி விடுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த பேதுருவைப் போல நாம் ஒரு சில வேளைகளிலே வீழ்ந்து போய் விடுகிறோம், மூழ்கி கொண்டிருக்கிறோம், நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். அந்த நேரத்தில் எப்படி பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி கத்தினாரோ, நாம் அப்படியே ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இது பேதுருவினுடைய ஜெபம். துன்பம் வந்த பொழுது, ஆபத்து நேர்ந்த பொழுது, அவருடைய உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்த பொழுது இயேசுவை கூப்பிட்டார். இயேசு ஆண்டவர் உடனே கை கொடுத்து தூக்கிவிட்டார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இன்று நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கலாம், நம்முடைய குடும்பத்திலே அமைதி இல்லாமல் நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே காப்பாற்றும், இயேசுவே காப்பாற்றும், எனக்கு உம்முடைய கரத்தை கொடுத்து நீர் தூக்கிவிட மாட்டீரா என்று சொல்லி நாம் நம்பிக்கையோடு அவரை அழைக்கிற பொழுது, கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய குரலுக்கு செவி கொடுக்கிறார். நாம் கேட்பதை கொடுக்கிறார். அவர் நம்மை தூக்கி விடுவார். மருத்துவர்கள் நம்மை ஒருவேளை கைவிட்டு இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் கைவிட மாட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெபத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த ஜெபம் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும். விவிலியத்திலே பல உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். ஜெபம் செய்தவர்கள், குறிப்பாக குழந்தை செல்வத்திற்காக ஈசாக்கு ரெபேக்கா தம்பதியினர் 20 ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருந்தார்கள். ஈசாக்கின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். அந்த குடும்பத்திற்கு ஒரு குழந்தை செல்வத்தை, ஒன்றல்ல இரண்டு இரட்டை குழந்தைகளை பரிசாக கொடுத்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை அது இப்பொழுது உடனடியாக நமக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு மேலான காரியத்தை செய்வார். நம்மால் இயலாத காரியங்களை எல்லாம் கடவுளால் இயலும், அவர் நமக்கு செய்து கொடுப்பார். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். ஒவ்வொரு நாளும் குடும்பமாக தனிப்பட்ட விதத்தில் நம் ஆண்டவர் இரவெல்லாம் ஜெபித்தாரே, நாம் குறைந்தபட்சம் காலையிலும் மாலையிலுமாவது ஜெபிக்க வேண்டாமா? நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே நாம் சறுக்கி விடுகிற பொழுது மட்டுமல்ல, எல்லா நேரங்களிலும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரே, இந்த உணவை கொடுத்திருக்கிறீர், இந்த உணவை ஆசீர்வதியும், இதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த பயணத்தை ஆசீர்வதியும், என்னுடைய முயற்சியை ஆசீர்வதியும், இந்த நேரத்தை ஆசீர்வதியும் என்று நாம் ஒவ்வொரு செயலையும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு சிறிய ஜெபம் செய்து தொடங்குகிற பொழுது நிச்சயமாக வெற்றி உண்டு.
எனவே ஜெபிக்க தவறாதீர்கள். குடும்பமாக இணைந்து ஜெபிங்கள். தனிப்பட்ட விதத்தில் உங்களுடைய பயணங்களிலே நீங்கள் அமைதியாக தனிமையில் இருக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை சிந்தித்து பாருங்கள், ஜெபியுங்கள். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரவெல்லாம் ஜெபித்த எங்கள் ஆண்டவரே இயேசுவே, பேதுருவை கைதூக்கி விட்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே பனிமய மாதாவினுடைய திருவிழாவிலே மாதாவின் பக்தர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. அந்த அன்னை மரியாளின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய நாமத்தை தாங்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளை சிறப்பாக இந்த நாளிலே ஆசீர்வதியும். இன்னுமாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. பேதுருவை போல ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று ஜெபிக்கக்கூடிய இந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையை தருவீராக. நோய் நொடிகளிலிருந்து எங்களுக்கு நற்சுகம் தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை வைத்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். உடைய கண்ணீரை துடைக்க வாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பப்பட வேண்டுமாய், உடைய மேலான பாதுகாப்பு கிடைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஊரில், எங்கள் வீட்டில், நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே ஒற்றுமை இருப்பதாக ஆண்டவரே. நல்ல ஒரு சூழலை நீர் உருவாக்கி தாரும். இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். நாங்களும் இந்த இயற்கையை பாதுகாக்கக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உலக நாடுகளிடையே போர்கள் நீங்கி அமைதி நிலவுவதாக. சாதி மத பாகுபாடுகள் வேறுபாடுகளை கடந்து எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள் என்ற எண்ணம் எல்லா மக்களிடத்திலும் வர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்களுடைய பயணங்கள் உம்முடைய மேலான பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். எங்கள் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.